வணக்கம் ஆலங்குடி தொகுதியின் மக்களே, நம்ம The World Is Ours சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க போவது புதுக்கோட்டை மாவட்டத்தின் முக்கிய தொகுதியான ஆலங்குடி தொகுதி, அதாவது நமது தொகுதியின் அரசியல் பயணம். ஆரம்ப காலம் முதல் இன்றைய அரசியல் வரை நடந்த மாற்றங்களை சுருக்கமாக தெரிஞ்சுக்கலாமா? சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஆரம்ப காலம். இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு ஆலங்குடி தொகுதி அரசியல் முக்கியத்துவம் பெறத் தொடங்கியது. முதல் சில தேர்தல்களில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியே அதிக ஆதரவு பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழு தேர்தலுக்கு பிறகு தமிழக அரசியலில் பெரிய மாற்றம். திராவிட முன்னேற்றக் கழகம் வலுவாக எழுச்சி பெற்றது. இந்த காலகட்டத்தில் ஆலங்குடி தொகுதி காங்கிரஸ் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகமும் போட்டியில் மையமாக இருந்தது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு காலகட்டங்களில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் உருவானது. இந்த காலங்களில் நமது ஆலங்குடி தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னுடைய ஆதிக்கத்தை காட்ட ஆரம்பித்தது. எண்பதுகளிலும் தொண்ணூறுகளிலும் நமது ஆலங்குடி தொகுதி அடிக்கடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகமும் மாறி மாறி வென்ற தொகுதியாக இருந்தது. இரண்டாயிரம்களில் நமது ஆலங்குடி தொகுதியின் அரசியலானது இரண்டாயிரத்து ஒன்று, இரண்டாயிரத்து ஆறு, இரண்டாயிரத்து பதினொன்று தேர்தல்களில் நமது ஆலங்குடி தொகுதியில் மிகுந்த போட்டி நடந்தது. திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆகிய இரண்டு கட்சிகளும் ஒன்றுக்கு ஒன்று சமமான வலிமையுடன் விளங்கின. அதே சமயம் வைகோவின் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், விஜயகாந்தின் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மற்றும் காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட கூட்டணிகளில் பங்கு பெற்றன. மேலும் சமீபத்திய நமது ஆலங்குடி தொகுதியின் அரசியல் இரண்டாயிரத்து பதினாறு தேர்தலில் ஆலங்குடியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வலிமையாக வெற்றி பெற்றது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அதன் கூட்டணி வெற்றி பெற்றது. தற்போது நமது ஆலங்குடி தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் தான் ஆட்சியில் இருக்கிறது என்பது நாம் அறிந்ததே. இன்றைய நிலவரத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் போட்டியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. மேலும் புதிதாக உருவான தமிழக வெற்றிக் கழகம், தளபதி விஜயின் கட்சி, இங்கு எதிர்காலத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. மொத்தத்தில் ஆலங்குடி தொகுதியின் அரசியல் வரலாறு எப்போதுமே மாறும் களமாக தான் இருந்தது. காங்கிரஸ் தொடங்கி திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆதிக்கம் வரை இப்போது புதிய கட்சிகள் வருகையால் ஆலங்குடி அரசியல் இன்னும் சுவாரஸ்யமாக மாறப்போகிறது. சரி, இனி வரும் காலங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுதென பொறுத்திருந்து பார்ப்போம். சரி மக்களே, இந்த வீடியோல நமது ஆலங்குடி தொகுதியின் அரசியல் வரலாற்றை சுருக்கமாக தெரிந்து கொண்டோம். இது போல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்ம The World Is Ours சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணிட்டு ஆல் என்கிற ஆப்ஷன் எனேபிள் செஞ்சு விட்டுருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.